வணக்கம் மக்களே, நான் உங்கள் kodanki. இந்த பொங்கலுக்கு வந்து ரெண்டு படங்கள் ரிலீஸ் ஆக இருந்துச்சு. ஒன்று ஜனநாயகன், ஒன்று பராசக்தி. ஏற்கனவே கிளாஷ் ஓடிக்கிட்டு இருக்கு. யார் நீ பிரிவினா நான் பிரிவினான்னு ரசிகர்கள் மத்தியில் ஒரு பெரிய போட்டி விஷயங்கள் ஓடிக்கிட்டு இருக்கு. இதுக்கிடையில ஜனநாயகனும் பராசக்திக்கும் சென்சார் சர்டிஃபிகேட் கிடைக்கல அப்படின்றது ஒரு பக்கம் இருந்தாலும் ரெண்டுத்துக்கும் சென்சார் கிடைச்சிருச்சு, யூஏ தான். ஆனால் இவர்கள் அந்த சென்சார் கட்டை வந்து ஃபுல்ஃபில் பண்ணி கொடுக்காம இருக்காங்க. அதில் பல்வேறு சிக்கல் இருக்கு, நடைமுறை சிக்கல் இருக்கிறதுனால சென்சார் வந்து அவர்களுக்கு அந்த சான்றிதழ் வழங்குவதில் தாமதம் ஏற்பட்டிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இதுக்கிடையிலேயே வந்து ஜனநாயகன் டீம் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா நீதிமன்றத்தை நாடிட்டாங்க. எங்களுக்கு வந்து உடனடியாக, ஏன்னா டிக்கெட் புக்கிங்லாம் ஸ்டார்ட் பண்ணுறதுல நிறைய சிக்கல் இருக்குது, சிரமம் இருக்குது, இன்னும் பல்வேறு பிரச்சனைகள் இருக்குது. வியாபாரம் வந்து நாங்கள் முடிச்சா கூட நாங்கள் திட்டமிட்டபடி கொடுக்கலன்னா எங்களுக்கு பெரிய ப்ராப்ளம் ஆகிடும் அப்படின்னு சொல்லி அவங்க நீதிமன்றத்தை நாடிட்டாங்க. நீதிமன்றத்தில் அவசர வழக்காக வந்து தாக்கல் பண்ணாங்க. இன்றைக்கு, அதாவது நேற்றைக்கு அந்த வழக்கு வந்து விசாரணைக்கு வந்தது. மதியம் பட்டியலில் படிச்சு வந்துச்சு. ஆனால் அதில் வந்து நீதிபதி கேட்ட ஒரு விஷயம் என்ன அப்படின்னு சொன்னால், ஏன் நீங்கள் 9ஆம் தேதி தான் வரணும்னு அடம் பிடிக்கிறீங்க, ஏன் 10ஆம் தேதி தள்ளி வச்சா படம் வரக்கூடாதா அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வி கேட்டார். சாதாரணமாக கேட்கப்பட்ட கேள்வி. ஆக்சுவலாக என்னன்னா, இது வந்து vijay தரப்புக்கும் அந்த கேவிஎன் நிறுவனத்துக்கும் பெரிய அதிர்ச்சியாக இருந்தது. என்ன காரணம்னா, அவங்க 9ஆம் தேதியிலேருந்து 14ஆம் தேதி வரைக்கும், முதல்ல பராசக்தி 14 வர்றதா சொன்னதுனால ஒரு 5 நாட்கள் நம்ம வந்து ஒரு பெரிய தொகை வசூல் பண்ணிடலாம், நம்ம நினைக்கிற ரேட்டை, டிக்கெட் ரேட்டை வச்சு பெரிய அளவுக்கு காசை எடுத்துடலாம், அள்ளிடலாம் நம்ம அப்படின்னு சொல்லி ஒரு கற்பனை வட்டத்துக்குள்ள இருந்தாங்க. அது ஆட்டோமேட்டிக்காக அது மாறி போச்சு. 14லேருந்து 10ஆம் தேதிக்கே வந்து பராசக்தி வருவதாக அறிவித்து அவங்க அதற்கான வேலையை செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. அதற்கும் சென்சார் கட்டு கிட்டத்தட்ட ஒரு 60 இடங்கள 64 இடங்கள் அதுக்கும் கட்டு இருக்கு, இவங்களுக்கும் 60 இடங்களுக்கு மேலே கட்டு இருக்கு. ரெண்டு பேருக்குமே சென்சார் அதிகாரிகள் கட்டு. ஆனால் கதை வேற வேறு கதை, கதைக்களம் வேற வேற கதைக்களம். இது வன்முறை அதிகமாக இருக்கிற கதம் ஜனநாயகன் விஜயனுடைய படத்துல அது இந்த பகவந்த் கேசரியை தான் இவர் கிண்டி வச்சிருக்காருன்னு சொல்லும் போது அப்படியே காட்சி காட்சி பிட்டு அப்படியே பிட்டு அடிச்சிருக்காங்க. இது என்னன்னா, ஒரு புகைப்படம் வைரல் ஆச்சு. அந்த புகைப்படத்துல பாத்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து இந்த பக்கம் வந்து நம்ம இவர் இருப்பார், பாலையா இருப்பார், பாலகிருஷ்ணா, இந்த பக்கம் வந்து vijay இருப்பாரு. இந்த விஜயனுடைய இந்த இடத்துல, அதாவது இடது கண்ணுடைய ஒரு ஓரத்துல சைட்ல வந்து ஒரு சின்ன மறு மாதிரி ஒன்று வச்சிருப்பாங்க. வழக்கமா கிண்டல் அடிப்பாங்கல்ல, மாறு வேஷத்துல மறு வச்சு மாறு வேஷத்துல வந்திருக்கேன் பாருங்க, கண்டுபிடிக்க முடியுதா, வடிவேலு ஒரு படத்துல வந்து ஏ நான் பொண்டாமணி அப்படின்லாம் கேட்பார் இல்லையா, அந்த மாதிரி வந்து மறு வச்சுட்டு வந்திருப்பாரு. அப்படியே டிட்டோவா அங்க என்ன இருந்ததோ அந்த காட்சிக்கு அப்படியே இந்த காட்சி காப்பி எடுக்கிறதுல ஈ அடிச்சான் காப்பி மாதிரி ஒரு ஃப்ரேமை கூட மிஸ் பண்ணாம அப்படியே அதே மாதிரி அதே பொசிஷன் அதே மாதிரி அதே மாதிரி அதே மாதிரி எல்லாத்தையும் மாற்றி மாற்றி அப்படியே காப்பி அடிச்சிருக்காங்க. ஆனா இல்லை, இன்னும் எச் வினோத் வந்து பச்சையா பொய் சொன்னார். ஸோ இது ஒரு பக்கம் இருக்கட்டும், மக்கள் பார்வைக்கு வந்த பிறகு அது அதோட லட்சணத்தை மக்கள் போட்டு பொழந்துருவாங்கன்னு வச்சுங்களேன், தனியாக இருக்கட்டும். இப்போ நீதிமன்றத்தில் வந்து இவங்க இல்லை இல்லை எங்களுக்கு உடனடியாக சர்டிஃபிகேட் வேணும், சென்சாருக்கு நீங்கள் வந்து உத்தரவு போடுங்க அப்படின்னு உடனே சென்சார் அதிகாரிகள் ஒரு விஷயத்த தெளிவாக சொல்லிட்டாங்க.
எங்களுக்கு வரையறையெல்லாம் கிடையாது, உத்தரவு போடுறதுக்கெல்லாம் உங்களால் முடியாது, அதாவது இவர்கள் அந்த மாதிரி கேட்கவே முடியாது, பிரேயரே கேட்க முடியாது, அப்படி எங்களுடைய சென்சார் சட்டத்தில் இடமே இல்லைன்ட்டாங்க. இது ஒரு பெரிய ஷாக்கு அவர்களுக்கு. ஆக்சுவலாக சென்சாருடைய விதிமுறைகளில் வந்து இத்தனை நாளுக்குள்ளே அவங்க அதை பார்த்து தணிக்கை செய்து கொடுக்கணும்னு எங்கேயுமே இல்லை. நம்மளும் உடனே போய் சென்சாரினுடைய விதிமுறைகள்லாம் போய் படித்து பார்த்தோம், அப்படிலாம் எதுவுமே இல்லை. சென்சார் அதிகாரிகள் அவங்க என்ன சொல்கிறாங்களோ அதை கேட்டு தான் திரைப்படங்கள் எடுக்கிறவர்கள் கேட்டுட்டு போகணும். அது வந்து அப்படிதான் இருக்குது அதோட இது. நீதிமன்றத்துக்கு போனாலும் நீதிமன்றம் சென்சாருக்கு உத்தரவிட முடியுமா அப்படின்றதுலே மிகப்பெரிய விஷயம் இருக்கு. அவர்கள் என்ன காரணத்தினால நிறுத்தி வச்சுன்னு கேட்கலாம், அதற்கு அவர்கள் ஒரு விளக்கத்தை கொடுக்கலாம். இந்த படம் வந்து சமூகத்துக்கு ஏற்ற படம் இல்லை, அல்லது இது மக்கள் அனைவரும் பார்ப்பதற்கான படம் இல்லை, இது ரொம்ப வயலன்ஸ் இருக்கு, இது மத துவேஷம் செய்து, அல்லது இது வந்து மத பிரிவினையை தூண்டுது, இதன் மூலமா சமூகத்துல அமைதிக்கு பங்கம் ஏற்படும் அப்படின்னு என்ன காரணம் வேணாலும் சென்சார் சொன்னா அதை வந்து நீதிமன்றம் ஏற்றுக்கும். அப்படிதான் இப்போ உள்ள நிலைமை இருக்கு. இதுல வந்து ஒருத்தர் புகார் சொல்லியிருக்காரு. அந்த புகார் வந்து மத துவேஷம் பண்ணியிருக்காங்க, இதுல ஜனநாயகன் படத்துல மத துவேஷம் இருக்கு, அதனால நாங்க சென்சார் கொடுப்பதில் தாமதம் ஏற்பட்டிருக்குன்னு ஒரு தகவலை வந்து பரப்பி விடுறாங்க. அதுல உண்மை என்னன்னு தெரியல. அப்படி ஒருவேளை புகார் கொடுத்துருந்தா அந்த புகாரை நீங்க வந்து நீதிமன்றத்துல தாக்கல் பண்ணுங்கன்னு சொல்லிட்டாங்க. பிளஸ் என்னன்னா, நீதிபதி இதெல்லாம் நடந்துகிட்டு இருக்கும்போது ஆர்கியூமெண்ட்ல நீதிபதி கேட்ட கேள்விதான் vijay தரப்பை ஆடி போக வச்சிருக்கு. அவங்க கிட்ட என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஏன் 9ஆம் தேதி நீங்க வரணும்னு இவ்வளவு வேகமா அடம் பிடிக்கிறீங்க, 10ஆம் தேதி வந்தா என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதற்கு தான் அவங்க, ஏன்னா 9ஆம் தேதியை வச்சு ஒரு நாள் நம்ம தனியாக வரோம், ஒரு 1000 தேட்டரில் ரிலீஸ் பண்ணி முதல் நாள் கலெக்ஷன் பார்த்தீங்களா, எங்களுடைய கடைசி படம் தளபதியோட கடைசி படம்னு சொல்லலாம்னு நினைச்சதுல மண் உழுந்து போச்சு. இப்போ 9ஆம் தேதி வெளியாகமான சிக்கல். இது இன்றைக்கு மீண்டும் வந்து விசாரணைக்கு வருது. விசாரணையில ஏற்கனவே யார் புகார்தாரோ புகாரை நீங்க தாக்கல் பண்ணுங்கன்னு சொல்லிட்டாங்க. சென்சார் திரும்ப வந்து அவங்க விளக்கத்தை கொடுப்பாங்க. நீதிமன்றம் என்ன உத்தரவிட போகுதுன்னு தெரியல. இதுக்கிடையிலேயே 10ஆம் தேதியே ஒருவேளை நீதிமன்றம் சொல்ற மாதிரி இவங்க ஒரு நாள் தள்ளுனாங்கன்னு சொன்னாலும் மிகப்பெரிய பிரச்சனை. என்ன பிரச்சனை வரும்னா, ஏற்கனவே 9ஆம் தேதி திட்டம் போட்டு ஃபர்ஸ்ட் நாள் முதல் நாள் முதல் காட்சின்னு சொல்லி மாவட்ட செயலாளர் மூலமாக பெரும் தொகை டிக்கெட்டுகள் விற்று காசாக்கிட்டாங்க. டிக்கெட்டே இல்லை. இப்போ எங்கே கேட்டாலும் டிக்கெட்டு வந்து ஃபுல் ஹவுஸ் ஃபுல்லுன்னு சொல்றாங்க. இது வரைக்கும் டிக்கெட் ஓப்பன் பண்ணலை தியேட்டர்களில். நல்லா புரிஞ்சுங்க, தியேட்டர்களில் டிக்கெட் ஓப்பன் பண்ணலை. ஆனால் அதுக்கிடையிலேயே இவங்க ரசிகர் மன்றங்கள் மூலமாக டிக்கெட்டை வந்து விற்று காசு பார்த்துட்டாங்க. அதுவும் எப்படின்றீங்க, 190 ரூபா அரசு நிர்ணயித்த கட்டணம், 160 ரூபா, 190 ரூபா, 170 ரூபான்னு அரசு கட்டணத்தை நிர்ணயித்தா இவங்க வந்து அதை 800 ரூபாயில ஆரம்பிச்சு மினிமம் 800 ருபீஸ் ஆரம்பிச்சு 1500 ரூபா வரைக்கும் டிக்கெட் விற்றுருக்காங்க. இது வந்து ஊழல் இல்லையா? இது வந்து vijayக்கு தெரியாதா? vijayக்கு தெரியாம தான் இந்த மாதிரிலாம் தியேட்டர்காரங்க பண்றாங்களா? விநியோகஸ்தர்கள் இந்த மாதிரி தான் கொள்ளடிக்க சொல்றாங்களா? எல்லா படங்களுக்கும் இந்த பிரச்சனை பண்றாங்களா அப்படின்னா பெரிய படங்கள் வரும்போது, ரஜினிகாந்த் படம் வரும்போது, அஜித் படம் வரும்போது, கமலஹாசன் படம் வரும்போதெல்லாம் இப்படி பண்ணுவாங்க. ஆனால் இந்த அளவுக்கு பெரிய மோனோபொலியாக வந்து காசை கொள்ளடிக்க மாட்டாங்க. அங்கொன்று இங்கொன்றுமா ஏதாவது ஒரு ரசிகர்கள் மொத்தமாக தேட்டரை குத்தகைக்கு எடுத்துட்டு தேட்டர் அன்னைக்கு மட்டும் ஒரு 2 நாளைக்கு ஒரு நாளைக்கு வாடகைக்கு வாங்கிட்டு அவங்க ரசிகர்கள்கிட்ட மொட்டடிப்பாங்க. இப்படி இது பொதுமக்கள்கிட்டயும் அந்த காசை வந்து கொள்ளடிக்கிறாங்க. நீங்கள் ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ பார்க்கணுமா அப்படின்னா நீங்கள் இந்த டிக்கெட் கொடுங்க, இந்த விலைக்கு கொடுங்க, அப்போ தான் உங்களுக்கான டிக்கெட் கிடைக்கும்னு சொல்லி ஒரு பெரிய வசூலை பண்ணிட்டாங்க. இப்போ 9ஆம் தேதி நீதிமன்றம் வந்து ஒருவேளை நாளைக்கு, அதாவது இன்று இந்த பிரச்சனையில சுமூகமான முடிவு எட்டப்படாமல் போயிடுச்சுன்னா நிச்சயமாக அது ஒரு நாள் இன்னும் தள்ளும். அப்படி தள்ளுச்சுன்னா பெரும் சிரமம். இதுக்கிடையில இந்த படத்துக்கு எவ்வளவு தூரம் சிக்கல் சிரமம் இருக்கோ அதே மாதிரி 12ஆம் தேதி அவரை சம்மன் அனுப்பி 12ஆம் தேதி நீங்கள் டெல்லிக்கு வந்து ஆஜராகணும்னு சொல்லிட்டாங்க. விஜய்க்கு பொங்கலே இங்கே இல்லை, டெல்லியில தான் பொங்கல் போல இருக்கு. அவர் மிக மிக அச்சத்தில் பயத்தில் இருக்கிறார் அப்படின்னு கிடைக்கிற தகவல். அவர்கிட்ட சிபிஐ கிட்ட என்னெல்லாம் கேள்வி கேட்டாங்க அப்படின்னு சொல்லி ஆதவுக்கிட்டையும் புஸ்ஸிக்கிட்டையும் கிட்டத்தட்ட 2 மணி நேரம் தீவிரமா என்ன கேட்டாங்க, நீங்க என்ன பதில் சொன்னீங்க, என்னெல்லாம் கேட்பாங்க நீங்க நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லி தனியாக ஆலோசனை நடத்தியிருக்காரு. ஆலோசனைனா ஒன்றும் கிடையாது, பயம். அங்கே என்ன கேட்பாங்க, நம்மளை ஏதாவது லாக் பண்ணிடுவாங்களா, பிரச்சனை வருமா, ஒருவேளை கூப்பிட்டு வச்சு அரெஸ்ட் பண்ணுவாங்களா, நம்ம எப்படி அதிலிருந்து மீண்டு வெளியே வர்றது, என்ன சொல்லிட்டு வர்றது, எதுக்காக இதில் பிரச்சனை பண்ணுறாங்க, நம்ம தான் வந்து எல்லாத்துக்கும் ஒத்து போகிறோமே அப்படின்ற மாதிரி மிக மிக பயத்தோடு அது அரசு வழக்கறிஞர்கள் மாதிரி பல பேரை வந்து அவருக்கு வேண்டிய நபர்களை எல்லாத்தையும் கூட்டி உட்கார வச்சுன்னு ஒரு பெரிய கூட்டம் போட்டிருக்காரு, ஆலோசனை நடத்தியிருக்கிறதாக சொல்லப்படுது. இது எவ்வளவு தூரம் உண்மை நமக்கு தெரியல, தகவல் அங்கிருந்து சொல்லுகிற தகவல் தான். இதுக்கு இடையிலேயே வந்து பார்த்தீங்கன்னா இந்த டிக்கெட் விற்பனை நான் சொன்னேன் இல்லைங்களா, ஜனநாயகனுக்கு 800 ரூபாயிலிருந்து 1100 ரூபா வரைக்கும் பெரிய தொகையை கொடுத்து பல ஊர்களில் பண்ணுறாங்க. ஒரு யூடியூப் சேனலில் கூட பார்த்தீங்கன்னா அந்த குரல் அவங்க பேசிக்கிறாங்க, டிக்கெட் ரேட்டை பேசுகிற விஷயத்தை கூட வெளிப்படையாக போட்டு உடச்சிட்டாங்க. இதெல்லாம் வந்து vijay கண்டும் காணாமல், ஏன்னா அவருக்கே மண்டை சூடாகி போய் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் சுற்றிட்டு திரிகிறார். கரூர் வழக்கு அவரை கழுத்தை இறுக்கி பிடிக்குது. இந்த 41 ஆன்மாக்கள் அவரை பிடிச்சி நெருக்கிட்டு இருக்காங்கன்னு தான் நமக்கு தோணுது. ஸோ இது ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு. இது இடையிலே பராசக்தி ஒரு பெரிய மாற்றத்தையும் பெரிய ஷாக்கையும் கொடுத்துருக்காங்க, இன்ப அதிர்ச்சியை கொடுத்துருக்காங்க பார்வையாளருக்கும் ரசிகர்களுக்கும். என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, ஏற்கனவே வந்து பராசக்தி வந்து மக்கள் பார்வைக்கு உகந்த படமாக அவங்களுடைய ரேட்டிங்கை ஏற்றிக்கிட்டே போகிறாங்க. வியூஸ் ஏறுறது பிரச்சனை கிடையாது, அது ரெண்டுமே சேர்ந்து காசு கொடுத்து ஏற்றின விஷயமா கூட இருந்துட்டு போட்டோம். ஆனால் பார்வைக்கு புதிய படமாக பராசக்தி பார்க்கப்படுது. அப்படிதான் படத்துக்கான எதிர்பார்ப்பும் கூடுதலாகுது. இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, இப்போ ஊர் ஊராக அவங்க வந்து ப்ரொமோஷனுக்கு போக ஆரம்பிச்சிட்டாங்க. நீங்கள் வந்து இங்கே சென்னையில் வந்து ஒரு கண்காட்சி போட்டிருந்தாங்க. இப்போ 8ஆம் தேதி திருச்சியில் போடுறாங்க அந்த கண்காட்சியை. இங்கே வந்து ஆல்ரெடி வந்து வள்ளுவர் கோட்டத்தில் அந்த கண்காட்சியை பல லட்சம் பேர், கிட்டத்தட்ட 4.5-5 லட்சம் பேர் பார்த்துருக்காங்க அந்த கண்காட்சியை.
யோசித்து பாருங்க, அவ்வளவு தூரம் ஒரு பெரிய வரவேற்பை அந்த கண்காட்சி பெற்றிருக்கிறது. அந்த படத்தில் என்னென்னலாம் இடம் பிடிச்சிருக்குன்னு பார்த்தோம்னா அந்த படத்தை பார்க்குறோன்ற ஆர்வம் அதிகமாயிடுச்சு. இங்கே இப்போ வந்து திருச்சிக்கு வந்திருக்கு அந்த கண்காட்சி, அடுத்து மதுரைக்கு வரும். அப்படியே ஒவ்வொரு ஊர் ஊராக அந்த படம் வந்து ரிலீஸ் ஆகி ஓடிட்டு இருந்தா கூட கண்காட்சியை பார்த்துட்டு படம் பார்க்க வருவாங்க. நல்ல ஒரு யுக்தியை வந்து பராசக்தி டீம் வந்து வைப் பண்ணியிருக்காங்க. ப்ளஸ் என்ன அப்படின்னு சொன்னால், அந்த கண்காட்சியை பார்வையிடுவதற்கு இலவசம், காசு கிடையாது. இப்போ காசு கொடுத்தாதான் என்னடா இங்கேயும் காசு கொடுக்கணும், அங்கேயும் ரொம்ப கொள்ளடிக்கிறாங்கப்பா அப்படின்னு சொல்லி ஒரு வெறுப்பு வரும். யார் மேலே வரும்னா அந்த கம்பெனி மேலே வராது, சிவகார்த்திகேயன் மேலே வரும். அது வந்து இந்த டீம் என்ன பண்ணிட்டாங்கன்னா, அந்த படத்தினோட தயாரிப்பு டீம் எல்லாமே மக்களுக்கு இலவசம் தான், ஃப்ரீயாக போய் பார்க்கட்டும் அப்படின்னு சொல்லி ஃப்ரீ கண்காட்சியை வச்சுட்டாங்க. அதனால தான் சென்னையில் வந்து கூட்டம் கூட்டமாக கொத்து கொத்தாக போய் மக்கள் பார்த்தாங்க, இன்னும் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இதுக்கு இடையிலே வந்து இன்னொரு ஒரு இன்ப அதிர்ச்சியும் ஷாக்கையும் கொடுத்துருக்காங்க பராசக்தி டீம். அதாவது தேட்டர்களில் ஏற்கனவே நிர்ணயிக்கப்பட்ட அரசு கட்டணம் 160 ரூபா, 170 ரூபா, 190 ரூபான்னு அரசு கட்டணம் விதிச்சிருக்குல்ல, மல்டிப்ளெக்ஸாக இருந்தால் நீங்கள் 120 ரூபாய்க்கு விற்றுங்க, டிக்கெட் ரேட்டை குறைக்க சொல்லிட்டாங்க பராசக்தி. ஜனநாயகன் டிக்கெட் ரேட்டை கூடுதலாக விலைக்கு விற்று கொள்ளை அடிக்குது, மக்கள்கிட்ட சுரண்டுது. அது அப்படி பழக்கப்பட்ட கம்பெனினா கேவிஎன் இல்லை, நாயகன் ஹீரோ வந்து அப்படி பழக்கப்பட்டவர். அவர் எல்லா படங்களையும் இப்படிதான் அந்த ரசிகர்களை மண்டையை கழுவி மூளையை உறிஞ்சி எடுத்துட்டு இருக்கிற வேலையை செய்வார். கோடி கோடியாக இப்படி ஊழல் பண்ணி காசு சேர்த்துப்பாரு, ஊழலை எதிர்க்கிறேன்னு சொல்லி சீன் போடுவார். அரசியலுக்கு வந்து நல்லது பண்ணுறான்னு ஏமாத்துவார். அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ பராசக்தி டீம் 190 ரூபாய்க்கு விற்கிற டிக்கெட்டு நீங்கள் 120 ரூபாய்க்கு விற்றுங்க, தயவு செய்து நாங்கள் எங்களுக்காக எங்களுக்கு எல்லா மக்களும் வந்து பார்க்கணும், அதனால் டிக்கெட் ரேட்டை குறைச்சிருங்க, எங்களுக்கு கொடுக்குற ஷேரிங்கை கூட குறைச்சிங்க, அதுக்கு மேலே ஏற்றாதீங்கன்னு மல்டிப்ளெக்ஸ் கிட்ட ஒரு வேண்டுகோள் வச்சுருக்காங்க. சிங்கிள் தேட்டர்ஸ்லாம் இருக்குல்ல, சிங்கிள் தேட்டர்ஸ்லாம் 100 ரூபாய்க்கு டிக்கெட் விற்றா போதும்ன்றாங்க. ஃப்ளாட் ரேட்டு 100 ரூபா, 100 ரூபாய்க்கு நீங்கள் டிக்கெட் விற்றா போதும். அவங்கெல்லாம் யூஸ்வலாக என்ன பண்ணுவாங்க அப்படின்னு சொன்னால் 160 ரூபாய்க்கு விற்பாங்க. இங்கே வந்து 190 ரூபாய்க்கு விற்பாங்க மல்டிப்ளெக்ஸில். இங்கே 160 ரூபாய்க்கு விற்கிறாங்க, 100 ரூபாய்க்கு நீங்கள் விற்றா போதும், எங்களுக்கு கொடுக்குற ஷேரிங்கில் நீங்கள் வந்து உங்களுக்கு தேவையான விஷயத்தை சரியாக எடுத்துங்க. அங்கே எப்பவுமே வந்து இந்த படம் வந்து 65% தயாரிப்பாளருக்கும் 35% வந்து இவங்களுக்கும், அதாவது தேட்டர்காரங்களுக்கும் எடுத்துப்பாங்க. இல்லைன்னா 40% திரையரங்கு உரிமையாளர்கள் எடுத்துப்பாங்க, மீதி இருக்கிற 60% வந்து விநியோகஸ்தர் கொடுப்பாங்க. அப்போ 40% இப்போ நீங்கள் ஏன் வந்து ஜனநாயகன் பிரச்சனை வருதுன்னா, ஜனநாயகன் வந்து ஷேரிங்கில் அதிகமாக கேட்குறாங்க, 80% கேட்குறாங்க, 20% தான் திரையரங்கு உரிமையாளருக்கு போதும். அதனால தான் ஜனநாயகனை புக் பண்ணாமல் இன்னும் வச்சுட்டு இழுத்து வச்சுட்டு இருக்காங்க. ஸோ இதுலேயும் பார்த்தீங்கன்னா டிக்கெட் ரேட்டை பராசக்தி டீம் வந்து குறைச்சிட்டாங்கன்னு சொல்கிறாங்க. ஏன் அப்படின்னா எல்லா மக்களும் வந்து பார்க்கணும் இந்த படத்தை. காசை விட மக்கள் பார்வைக்கு இந்த படம் சீக்கிரமாக சேரணும். ஒரு நம்ம 190 200 ரூபாய்க்கு ஒரு டிக்கெட்டை விற்றுட்டு அவன் அப்புறம் வந்து பார்க்கிங் போட்டு அவன் பாப்கார்ன் சாப்பிட்டு இதெல்லாம் பண்ணி ஒரு குடும்பமாக வந்து போக முடியாது. இந்த படத்தை எல்லாரும் போய் பார்க்கணும். அப்போ டிக்கெட் ரேட்டை குறைச்சா கூடுதலான மக்கள் வருவாங்க அப்படின்னு சொல்லி ஒரு பிளான் பண்ணி டிக்கெட் ரேட்டை குறைச்சிருக்காங்க. இதுதான் இன்னைக்கு ஹாட் டாப்பிக்காக இன்னைக்கு கோலிவுட்டில் வந்து இது மாதிரி பெரிய படங்கள் வரும்போது கரெக்டாக அது மாதிரி பிளான் பண்ணி எல்லா திரையரங்குகளுக்கும் ஒரு சர்க்குலர் அனுப்பி எங்கள் படத்துக்கான டிக்கெட் ரேட்டு இது மட்டும் வச்சுங்க, உங்கள் தேவைக்கு அந்த நாங்கள் டேர்ம்ஸ் போடுறவங்கள எங்கள் டேர்ம்ஸ் கூட நாங்கள் ஒரு 5% 10% குறைச்சிக்கிறோம், உங்களுக்கு நீங்கள் கூடுதலாக கூட வச்சுங்க, ஆனால் எங்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் டிக்கெட் ரேட்டு இதுதான் வைக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னால் சினிமா வந்து வாழும், சினிமா நல்லாயிருக்கும். பட் ஆனால் வந்து இப்போ vijay மாதிரி நபர்களுடைய படங்கள், இது அவர் கடைசி படம்னு சொல்லிட்டாரு, நம்ம நம்பலை, இருந்தாலும் அவர் சொல்லியிருக்காரு. இதில் எவ்வளவு தூரம் கலெக்ஷன் காட்ட முடியும் அப்படின்னு தான் அவங்க பார்க்குறாங்க. முதல் நாள் முதல் காட்சியில் எங்களுக்கு 200 கோடி ரூபாய் வந்துச்சு, 150 கோடி ரூபாய் வந்துச்சு, 300 கோடி ரூபாய் வந்துச்சுன்னு உருட்டுறதுக்கு இப்போவே ஒரு இதெல்லாம் ரெடி பண்ணி வச்சுருப்பாங்க. இப்போ படம் வெளியாகுமா வெளியாகாதான்றது சந்தேகம் வந்துச்சு. இன்றைக்கு நீதிமன்றத்தில் அவங்க என்ன சொல்ல போகிறாங்க, யார் புகார்தாரர்னு இன்னைக்கு வெளிச்சத்துக்கு வந்துடும். ஒருவேளை சென்சார் கொடுத்தால் சென்சாரில் என்னென்ன கட் பண்ணியிருக்காங்க, என்னென்ன மியூட் பண்ணியிருக்காங்க லிஸ்ட் இருக்குது. அந்த லிஸ்ட்டை நம்ம வந்து பார்வையாளருக்கு போட்டுடலாம். நெட்லேயே இருக்கும், அதை போய் தேடி நீங்கள் கண்டுபிடிக்கிறத விட எங்களுக்கு இதுதானே வேலை. ஸோ அதை தேடி கண்டுபிடிச்சி உங்களுக்கு அதை கம்ப்ளீட்டாக நம்ம வந்து போட்டு உங்களுக்கு காமிச்சிடலாம். எனிவே இந்த படங்களில் டிக்கெட் விற்பனையை குறைத்து சாதனை படைத்திருக்கு பராசக்தி. டிக்கெட் விலையை அதிகமாக கொள்ளையடிக்க ஆரம்பித்திருக்கிறது ஜனநாயகன். மக்களாகிய உங்கள் பார்வைக்கே விட்டுறேன். எந்த படம் சிறந்த படம்னு நீங்கள் பார்த்துட்டு முடிவு பண்ணுங்கள். வேறொரு சந்தர்ப்பத்தில் வேறொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.